தென்காசி மாவட்டம் கடையம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் கையூட்டு ஒழிப்புத் துறையினர் நடத்திய ஆய்வில் கணக்கில் வராத 1,59,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக அந்த அலுவலகத்தின் சார் பதிவாளராக பொறுப்பு வகிக்கும் பைசுல் ராணி மற்றும் அலுவலர்களிடம் கையூட்டு ஒழிப்புத் துறையினர் விசாரித்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் சாலையோரத்தில் பழக்கடை என்ற பெயரில் கஞ்சா விற்பனை செய்து வந்த சாகுல் அமீது என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். அந்த நபர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் சில்லறை வணிகர்களுக்கு கஞ்சாவை விற்பனை செய்து வந்த மதுரையைச் சேர்ந்த பிஜு என்பவரையும் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். விருதுநகரில் திமுக சார்பில் நடைபெற்ற வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, KKSSR Ramachandran உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அக்கட்சியின் தலைமைக் கழக செயலாளர் RS Bharathi உரையாற்றிக் கொண்டிருந்த போதே பொதுமக்கள் கலைந்து சென்றதால் காலி இருக்கைகளுடன் கூட்டம் காட்சி அளித்தது. வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு அரசு மருத்துவமனைக்கு வெளியே ஆதரவற்று சுற்றித் திரிந்து கொண்டிருந்த சரவணன் என்பவர் உடல்நலம் குன்றி உயிரிழந்தார். அவரது உடலை வாங்க யாருமே முன் வராத நிலையில் இஸ்லாமிய தன்னார்வ குழுவினர் சரவணனின் உடலை இந்து முறைப்படி அடக்கம் செய்தனர். மனித நேயத்துக்கு முன்னால் மத வேறுபாடுகள் வெறும் செல்லா காசு என்பதை இஸ்லாமியர்களின் செயல் உணர்த்தியது. திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமாரின் புகைப்படத்தை இன்ஸ்டாகிராம் தளத்தில் பகிர்ந்து கொலை மிரட்டல் விடுத்த 3 சிறார்களை கண்டறிந்து பிடித்த காவல்துறையினர் அவர்களை கடுமையாக எச்சரித்து விடுவித்தனர். மேலும் 3 சிறார்களின் பெற்றோர்களிடம் பிள்ளைகளுக்கு நல்வழி காட்டுமாறு திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அறிவுறுத்தினார். வாணியம்பாடி நேதாஜி நகர் பகுதியில் பொதுமக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் மின் கம்பிகள் தாழ்வாக அமைக்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. மழைக்காலம் நெருங்குவதால் கேடான விளைவுகள் ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் மின்கம்பத்தை மாற்றி அமைக்குமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது பல முறை வந்து இபி லைன் கிட்ட கிட்ட போகுதுன்னு சொல்லிட்டு இபியில் போயிட்டு சொன்னோம். எந்த நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் ஆன்லைனில் காசு கட்ட சொன்னாங்க. 1.5 மாதத்துக்கு முன்னே காசு கட்டியிருந்தோம். இப்போ மழை வந்து பாதிப்பாக வந்து கீழே லைன் இறங்கிடுச்சின்னு போயிட்டு சொன்னாக்கா அவங்க எதுவும் நடவடிக்கை எடுக்கலை. வராங்க, சீனியாரிட்டி பிரகாரம் பண்ணுறாங்க. குழந்தைங்கள்லாம் விளையாடுது இந்த இடத்துல, சின்ன சின்ன பசங்கள்லாம் இருக்குது. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து மின் வாரியத்தில் போயிட்டு புகார் பண்ணிக்கிறோம். சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்தால் நல்லா இருக்கும்.
உலகில் அரிய வகை நோய்களில் ஒன்றாக கருதப்படும் நேட்டோபதி எனப்படும் நரம்பியல் நோயால் பாதிக்கப்பட்ட சோபனா என்ற 8 மாத கர்ப்பிணி பெண்ணுக்கு மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் வெற்றிகரமாக சிகிச்சை அளித்து சாதனை படைத்துள்ளனர். உலக அளவில் 4 முதல் 8 விழுக்காட்டினருக்கு இந்த வகை நோயால் பாதிக்கப்படுவதாக அவர்கள் கூறினர்.
திருமதி சோபனா என்பவர் 28 வயது. அவர் 8 மாத நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது அரிய வகையான நரம்பு மண்டல பாதிப்பு நோயினால் பாதிக்கப்பட்டார். அந்த மாதிரி ஒரு நோய் கண்டறிந்தவர்களை நமது நரம்பியல் சிறப்பு மருத்துவர்கள் பரிசோதனை செய்து அதற்கான சிகிச்சையாக அதற்கான ஸ்பெஷல் மருந்தான டொஸ்லிமேக்ஸ் என இன்ஜெக்ஷனை விட்டு ரிட்டிமாக்ஸ் என இன்ஜெக்ஷனை ஸ்பெஷல் இன்ஜெக்ஷனை மருத்துவ காப்பீட்டு திட்டம் மூலமாக நமக்கு அவருடைய இன்றைய சூழ்நிலை, அவருடைய தாயும் சேயும் நல இங்கேயே இருந்து ப்ரெக்னன்சி டெலிவரி ஆகி தாயும் சேயும் நலமாக உள்ளார்கள்.
திருப்பூரில் பைஜ் அகமது என்பவரது வீட்டுக்கு மின் இணைப்பு வழங்குவதற்காக கையூட்டு பெற்ற உதவி மின் செயற்பொறியாளர் சுரேஷ் பாபுவை கையூட்டு ஒழிப்புத் துறையினர் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர்.